With those who are born again. அப்போ கிறிஸ்து எங்க இருக்காரு? பிதா எங்க இருக்காரு? எப்படி? நான் அவர் சொன்னதெல்லாம் செய்கிறேன். ரொம்ப பியூட்டிஃபுல் சென்டென்ஸ் இன் கிரீக். எல்தீட்டோ he பசிலியா சௌ ஜெனிதீ டு தெலிமா சௌ ஹூசன் அவுரானு கே பெகீஸ். Beautiful sentence when you analyze in Greek, word by word. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம், அந்த பரலோக ராஜ்யத்தின் கலாச்சாரத்தின் மூன்று முக்கிய பகுதி. அந்த கலாச்சாரத்தை நம்ம பூமியில கொண்டு வரணும். ரோமர் எழுதின நிருபம் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாயிருக்கிறது.
இதுதான் பரலோகத்து கலாச்சாரம். விண்ணரசை புவியில் மக்கள் காணச் செய்வது நம் கடமை. அது உண்பதிலும் பருகுவதிலும் இல்லை, அது ஆவியானவர் வழங்கும்.